சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக மற்றொரு தளபதியை இழந்த ஹிஸ்புல்லா போட்டு தாக்கும் இஸ்ரேல், இஸ்ரேல் லெபனானில் கால் வைத்தால் போர் வெடிக்கும் ஹசன் எச்சரிக்கை, இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் உளவுத்துறை அதிகாரி பலி, IDF தகவல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினரின் இடங்களில் இஸ்ரேல் நேற்று துல்லிய தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தளபதிகள் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். பேஜர்களை வெடிக்க செய்வதற்கு பதிலடி தருவோம் என ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா அறிவித்திருந்தார். அதன்படி வடக்கு இஸ்ரேலில் உள்ள ராணுவ நிலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் நேற்று 140 ராக்கெட் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். அதில் பலவற்றை வானிலேயே இடைமறித்து அளித்ததாக இஸ்ரேல் தெரிவித்தது. அதே சமயம் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் அதிகம் உள்ள இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா படையின் ரட்வான் பிரிவின் முக்கிய தளபதி இப்ராஹிம் அகில் மற்றும் அக்மத் மக்மூத் வஹாபி உட்பட 8 பேர் கொல்லப்பட்டனர். ஹிஸ்புல்லா அமைப்பின் உயரடுக்கு ரத்வான் பிரிவு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்த போது அவர்களுடன் இருந்த இப்ராஹிம் அகிலும் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் மீதான தாக்குதல்களிலும் இப்ராஹிம் முக்கிய பங்காற்றியுள்ளார். இப்ராஹிம் தலைமையில் செயல்பட்டு வந்த ரட்வான் பிரிவில் ஹிஸ்புல்லாவினர் சுமார் 10,000 பேர் இடம்பெற்றுள்ளனர். ஹிஸ்புல்லா குழுவின் 2 முக்கிய தளபதிகள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட சம்பவம் லெபனானில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன்படி ஹிஸ்புல்லாவில் நடத்தப்பட்ட பெய்ரூட் தாக்குதல் இஸ்ரேலிய உளவுத்துறை எவ்வளவு வலுவானது என்பதை குறிக்கிறது. ஒரு மூத்த இஸ்ரேலிய பாதுகாப்பு ஆதாரத்தை மேற்கோள் காட்டி உத்தியோகபூர்வ இஸ்ரேலிய வானொலி நம்பகமான உளவுத்துறை வழங்கிய உதவி குறிப்பு இந்த தாக்குதலை நடத்த சரியான முறையில் நடத்த இஸ்ரேலை வலுப்படுத்தியது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானில் மட்டுமின்றி ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிகளிலும் சிரியாவிலும் இஸ்ரேலின் அரசாங்கமும் இராணுவமும் களத்தில் திறமையுடன் உள்ள வலுவான உளவுத்துறைக்கு இது உண்மையில் ஒரு சிறந்த அறிகுறியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவத்தினருக்கும் லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையிலான மோதல் மேலும் தீவிரமடைந்து வருகிறது. இதற்காக இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என ஹிஸ்புல்லா அமைப்பு எச்சரித்தது. அதற்கான நடவடிக்கைகளிலும் ஹிஸ்புல்லா ஈடுபட்டு வருகிறது. இவ்வாறு இருக்க கடந்த வியாழக்கிழமை நள்ளிரவு முதல் வெள்ளிக்கிழமை அதிகாலை வரையில் இஸ்ரேலின் போர் விமானங்கள் ஹிஸ்புல்லா முகாம்களை குறிவைத்து பாரிய தாக்குதலை நடத்தியுள்ளன. இந்த தாக்குதல்களில் ஹிஸ்புல்லாவின் 100 ராக்கெட் ஏவுதளங்கள், 1000 ராக்கெட் பேரல்கள், ஆயுத கிடங்குகள் போன்றன அழிக்கப்பட்டன. இத்தாக்குதல்கள் தொடர்பில் இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் கூறுகையில், இஸ்ரேல் மீது தாக்குதல்களை மேற்கொள்ள ஹிஸ்புல்லா போராளிகள் தயாராகி வந்த நிலையில் இதனை தடுத்து நிறுத்தவே அவர்களின் ஏவுகணை தளங்கள், ஆயுத கிடங்குகளை முற்றாக அழித்தோம் என கூறியுள்ளது. இதுகுறித்து ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா நேற்று வெள்ளிக்கிழமை கூறும்போது, இஸ்ரேல் வரம்பை மீறி செயல்படுகிறது. அந்நாட்டு ராணுவத்தினர் லெபனான் மண்ணில் கால் வைத்தால் பாரிய அளவிலான போர் வெடிக்கும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து லெபனானின் பொதுப்பணி மற்றும் போக்குவரத்து அமைச்சர் அலி ஹமீக் பெய்ரூட்டின் தெற்கு சுற்றுவட்டாரத்தில் குடியிருப்பு கட்டடம் மீது குண்டு வெடித்தது ஒரு போர் குற்றம் என்றும் இஸ்ரேல் ஒரு போருக்கு இப்பகுதியை இழுத்து செல்கிறது என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்த சோதனையானது சர்வதேச சமூகத்தை நிர்வகிக்கும் சட்டங்கள் மீதான தாக்குதல் என்று கூறினார். இடிபாடுகளுக்குள் குழந்தைகள், பெண்கள் உட்பட 23 பேர் இன்னும் காணாமல் போயுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் உளவுத்துறையின் உயர் அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டதாக IDF தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட தளபதி முகமது மன்சூர் என இஸ்ரேல் தெரிவித்துள்ள நிலையில் இவர் ஹமாஸின் ராணுவ உளவுத்துறையில் தொழில்நுட்ப அறிவின் குறிப்பிடத்தக்க ஆதாரமாக இருந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நாளில் ஹமாஸ் குழு மற்றும் ஆர்வலர்கள் பயன்படுத்திய கட்டடங்கள் உட்பட இஸ்ரேலிய விமானப்படை காசா முழுவதும் சுமார் 20 இலக்குகளை தாக்கியது என IDF தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் IDFஇன் 162வது பிரிவு தெற்கு காசாவின் ரஃபாவில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அங்கு ராணுவ வீரர்கள் ஆயுதங்களை கண்டுபிடித்ததாகவும் துப்பாக்கி ஏந்தியவர்களை கொன்றதாகவும் கடந்த நாளில் ஹமாஸ் பயன்படுத்திய தளங்களை அழித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து தெற்கு காசா பகுதியில் உள்ள முஸ்பா பகுதியில் உள்ள அமைச்சின் கிடங்குகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அதன் ஊழியர்கள் 5 கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆம்புலன்ஸ் குழுவினர் இறந்தவர்களை அடையவோ அல்லது காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கவோ முடியாத நிலையில் உள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களை சம்பவ இடத்திலிருந்து காப்பாற்றவும் மீட்கவும் தலையிடுமாறு அனைத்து சர்வதேச அமைப்புகளுக்கும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கும் சுகாதார அமைச்சகம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது என்று டெலிகிராமில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளது. இதேவேளை காசா பள்ளியில் உள்ள ஹமாஸ் கட்டளை மையங்களை குறிவைத்து ஆளில்லா விமானம் தாக்குதல் நடத்தியதாக IDF கூறுகிறது. ராணுவத்தின் கூற்றுப்படி ஹமாஸ் IDF துருப்புகளுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் தாக்குதல்களை திட்டமிடவும் நடத்தவும் சைடவுன் சுற்றுப்புறத்தில் உள்ள அல்பலா பகுதியை பயன்படுத்துகிறது என கூறியுள்ளது. இந்த பள்ளி இடம்பெயர்ந்த காசா மக்களுக்கான தங்குமிடமாக செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த வான்வழி தாக்குதலில் குறைந்தது 10 பேர் உயிரிழந்ததாக பலஸ்தீனிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலில் சிவிலியன் பாதிப்பை குறைக்க நடவடிக்கை எடுத்ததாக IDF கூறுகிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் இரவோடு இரவாக நடத்தப்பட்ட ராணுவ தாக்குதல்கள் தற்போது முடிவுக்கு வந்துள்ளன. இருப்பினும் இந்த சோதனைகள் அடிக்கடி நிகழ்கின்றன எனவும் எந்த நேரத்திலும் நடைபெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் நள்ளிரவில் குடியிருப்பு பகுதிகளை தாக்கியது மற்றும் அக்டோபர் 7 முதல் இந்த தாக்குதல்களின் எண்ணிக்கை 3 மடங்காக அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் குடியேறியவர்களின் தாக்குதல்களும் அதிகரித்து வருகின்றன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.